அனைவருக்கும் வணக்கம். மிக சுவையான புதினா சாதம் செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கோல்டு வின்னர் தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கல்பாசி, ஜாதி பத்திரி, அன்னாசிப்பூ, கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு, வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. நான் வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போது ரெண்டுமே சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் எண்ணெயில் அப்படியே வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்ட வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா ஒரு மூணு நிமிஷம் எண்ணெயிலே வதக்கி விடலாங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்ட தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரணும். ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்ட புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் விழுதை சேர்த்துக்கலாங்க. நான் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த விழுதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கிளறி விட்டுடலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாங்க. வதக்கி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் அப்படியே கொதிக்க வச்சு விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா கொதித்து வரணுங்க. அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு கலர் இந்த மாதிரி மாறிடும். இப்போ ஒரு முறை நல்லா கிளறி விட்டுடலாம், அடி பிடிக்காத அளவுக்கு. நம்ம ஊற வச்சு கழுவி எடுத்துக்கிட்ட அரிசியை இப்போ சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டு அரிசி தாங்க சேர்த்துக்கிட்டேன். ஒரு சிலவங்க பிரியாணி அரிசி கூட சேர்த்துப்பாங்க. எந்த அரிசி சேர்த்தாலும் நம்ம செய்கிற விதத்தில் செஞ்சால் சூப்பராக இருக்குங்க. இப்போ அரிசியை சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ தண்ணி ஊற்றாத அளவுக்கு கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆன பிறகு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு சொம்பு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டேங்க. நம்ம அரிசி எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தண்ணி யூஸ் பண்ணிக்கணும். தண்ணி வந்து கம்மியாகவும் ஆகக்கூடாது, அதிகமாகவும் ஆகக்கூடாதுங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாங்க. அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா கொதித்த பிறகு பத்து நிமிஷம் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இந்த மாதிரி அரிசி வந்து அரைவேக்கடாக வெந்து வந்திருக்கும். இப்போ மறுபடியும் மூடிடலாங்க. மூடி போட்டு வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு மேலே வச்சிடலாம், காற்று போகாத அளவுக்கு. ஒரு கால் அவர் கால் ஹவருக்கு அப்படியே விட்டுடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஒரு கால் ஹவர் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், கரெக்டான அளவுக்கு சாதம் வெந்து வந்திருக்குங்க. மிக சுவையான புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், மிக சுவையாக இருக்கும். பாருங்கள், கரெக்டான அளவுக்கு அரிசி வெந்து வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you. Follow me.